நமக்குள் இருக்கின்ற உயர்நிலை சத்தியங்களை, சக்திகளை வெளிப்படுத்துகின்ற நுட்பம் இந்த தியான நுட்பம். இந்த நுட்பத்தை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். தலை, கழுத்து, உடல் மூன்றையும் நேராக வைத்து அசைவற்றதாக வைத்துக் கொண்டு ஸ்திரமாக இருந்து மற்ற திசைகளை பாராமல், மற்ற திசைகள்னா வெளியிலே இருக்கின்ற 10 திசைகள் மட்டுமல்ல, 8 திசைகள் சுற்றி மேல் கீழ், இந்த வெளியிலே இருக்கின்ற 10 திசைகளை மட்டுமல்லாமல் உள்ளே இருக்கின்ற திசைகளையும் பார்க்காமல் இருத்தல். நாம வெளியில பார்க்காம கண்ணை மூடிடுவோம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய டிவி ஓடிட்டு இருக்கும். அதையும் நிறுத்த வேண்டும். அதையும் நிறுத்தி தன்னுடைய மூக்கின் நுனி மீது, இந்த நுனியோ அல்லது இந்த நுனியோ, எந்த நுனியாயிருந்தாலும் பரவாயில்ல, நுனியின் மீது கவனத்தை ஒன்றாக்கி ஆழ்ந்த அமைதியோடு அமர்ந்திருங்கள். இது மிகவும் எளிமையான மிகவும் சக்தி வாய்ந்த தியான நுட்பம். மொத்த பகவத்கீதையிலும் எம்பெருமான் அர்ஜுனனுக்கு தீட்சை அளிக்கின்ற ஆழமான ஒரு தியான நுட்பம். பல்வேறு கருத்துக்களை எம்பெருமான் பகிர்ந்து கொள்ளுகின்றார். ஆனா தியான நுட்பங்களை பொறுத்தவரை இந்த ஒரே ஒரு தியான நுட்பத்தை தான் அளிக்கிறார். நேரடியாக எம்பெருமான் தீட்சையாக அளிக்கின்ற தியான நுட்பம் இது. அதாவது உடம்ப ஒரு பாறையை போலே அசைவற்றதாக நினைத்து ஸ்திரமாக அமர்ந்து தலை, கழுத்து, முதுகு மூன்றையும் நேர்கோட்டில் வைத்து மூக்கின் நுனியில் ஆக்ஞா சக்கரம், புருவ மத்தி, அந்த நுனியாக இருந்தாலும் சரி அல்லது இந்த நுனியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுல எதை வேணுமானா நாம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த இரண்டு நுனிகளில் ஏதாவது ஒரு நுனியில் உணர்வை ஒன்றாக்கி சலனமில்லாமல் ஆழ்ந்த அமைதியோடு முடிந்த அளவிற்கு நேரம் அமர்ந்திருங்கள். இது ஒரு தியான நுட்பம். மீண்டும் மீண்டும் இந்த தியான நுட்பத்திற்குள்ளே முழுகுவதன் மூலமாக, தியான நுட்பத்திலே நிலை பெறுவதன் மூலமாக நாம் பிரபஞ்சத்தின் விதிகளையெல்லாம் உருவாக்குகின்ற சக்தியின் மையத்தை உணர்வோம். நமக்குள் ஏற்படுகின்ற எண்ண அதிர்வுகள் பிரபஞ்சத்திலே நிஜமாக மாறும். பிரபஞ்சத்தில் நிஜமாக நடக்கின்ற நிகழ்வுகள் நமக்குள் எண்ண அதிர்வுகளாக நமக்கு முன்பாகவே உணர்த்தப்பட்டுவிடும். இந்த இரண்டும் நடப்பதற்கான ஆழமான தியான நுட்பத்தை எம்பெருமான் இந்த சூத்திரங்கள் மூலமாக நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார்.